அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாகில் சூப்பரான பீட்ரூட் பொரியல் ஈஸியான முறையில் டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து, சால்ட்டு பத்தலைன்னா சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடி திறந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு தண்ணி ஃபுல்லாக வற்றினதும், ஃபுல்லாக தண்ணி வற்றினதும் நம்ம துருவி வச்ச தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈஸியான முறையில் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.